இலக்கு தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் விருதுநகர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் லக்ஷ்மணன் என்ற தமிழ்ச்செல்வன் நம்மோடு இருக்கிறார். அவரோட பேசலாம். வணக்கம். புதிய தலைமுறை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு 18% வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய அதிர்வலையை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்குது. இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப முன்னாடிலாம் வந்து கருத்து கணிப்பு எடுத்தவங்க பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட கருத்தை கேட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த கருத்தை மக்கள் என்ன சொல்றாங்களோ அந்த கருத்தை வந்து பிரதிபலிப்பாங்க பத்திரிகை ஊடகங்களோ, அச்சு ஊடகங்களையோ, காட்சி ஊடகங்களையோ. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க அவங்க கருத்தை என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த காட்சி ஊடகங்களையோ அச்சு ஊடகங்களையோ என்ன பண்ணிடுறாங்க, மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க. கருத்தை கணிப்பா சொல்லாம திணிப்பா சொல்லிடுறாங்க. ஒரு நரேஷனா செட் பண்ணிடுறாங்க. பிஜேபி வரணும் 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 அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களோட கருத்தை என்ன பண்ணிடுறாங்க, அந்த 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 கருத்து கணிப்பு எடுத்துருங்க. அந்த கருத்து கணிப்பு எடுத்த அந்த புதிய தலைமுறையினுடைய ஓனர் எந்த கட்சி, யாரோட கூட்டணியில இருக்காரு? பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க. அப்ப அந்த கருத்து கணிப்பை மக்கள் எப்படி நம்புவாங்க? அப்படிதான். சரி, இந்த கருத்து கணிப்பு எடுத்தாங்க. சரி, இந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா திமுகவுக்கு 38.2% ஓட்டு கொடுத்துருக்காங்க. சரி, ஏற்கனவே திமுக வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆளுங்கட்சியா இருக்கு, பல ஆண்டுகள் ஆட்சியில இருக்கு, எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களுக்கு அந்த அந்த வாக்கு கொடுத்துருக்காங்க, சரி அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனா பாஜகவுக்கு 18.48% கொடுத்துருக்காங்க. எப்படி இது சாத்தியம் சொல்லுங்க? போன தேர்தலில் அவங்க ஒரு 10% ஓட்டு தனிச்சு நின்று எடுத்திருந்தாங்கன்னா இந்த தடவை வந்து அவங்க ஒரு 18% ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னா சரி ஓரளவு நம்பலாம். போன சட்டமன்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க பாத்தீங்கன்னா 2.7% ஓட்டு தான் எடுத்திருக்காங்க 2021 சட்டமன்ற தேர்தலில். 2019 மக்களவை தேர்தலில் அவங்க எவ்வளவு வாங்கியிருக்காங்க? 3.71% ஓட்டு. ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுகவுடைய கூட்டணி வச்சு வாக்குக்கு பணம் கொடுத்து அந்த வாக்குமே வாங்கியிருக்காங்க. அவங்க தனிச்சு நின்று கடைசியா வாங்கின வாக்கு பாத்தீங்கன்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் அதே 2.5% வாக்கு தான் அவங்க எடுத்தாங்க. அதற்கு முன்னாடி இருந்த 2014 பாராளுமன்ற மக்களவை தேர்தலில் மோடி, அப்ப வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் 10 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில இருந்தது. அவங்க மேல மக்களுக்கு ஒரு வெறுப்பு இருந்ததுனால மோடி வரட்டும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு 5% ஓட்டு அந்த மக்களுக்கு போட்டாங்க. அந்த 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 பாஜகவுக்கு போட்டாங்க. ஒரு தொகுதி வழக்கம் போல கன்னியாகுமரி, அந்த தொகுதியில ஜெயிச்சாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பாஜக தனித்தே நின்று 18% ஓட்டு வாங்கும் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கும் சாத்தியம் கிடையாது. 18% வாக்கு வாங்கணும்னு கொடுத்துருக்காங்க. எந்த பகுதியில அது வாங்கும்? சவுத்துல வாங்குமா, டெல்டால வாங்குமா, நார்த்ல வாங்குமா, கொங்கு பகுதியில வாங்குமா, சென்னை சரௌண்டிங்ல வாங்குமா? இந்த தகவலை அவங்க சொல்லணும்ல. இல்ல யாருக்கிட்ட எடுத்தீங்க கருத்து கணிப்பு? கல்லூரிகள்ல கல்லூரி படிக்கும் மாணவர்கள்ட்ட எடுத்தோம், இளைஞர்கள்ட்ட எடுத்தோம், கிராமத்துல எடுத்தோம், நகரத்துல எடுத்தோம், அர்பன்ல எடுத்தோம், ரூரல்ல எடுத்தோம், இந்த மாதிரி தகவலை சொல்லணும்ல. பெண்கள்கிட்ட எடுத்தோம் அப்படின்னு தகவல் சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாம 18.48% வரும்னா இது எப்படி பாக்குறது? கருத்து கணிப்பா பார்க்க முடியாது, கருத்து திணிப்பா தான் பார்க்க முடியும்.
இதுல வந்து அவங்க பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல வளர்ந்துருக்குது, அண்ணாமலைக்கோட தலைமைத்துவ பண்புல பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்திருக்கிறாரு, அண்ணாமலையோட பாத யாத்திரை வேலை செஞ்சிருக்குது, மோடியினுடைய ஆளுமை, இதெல்லாம் தான் இந்த வாக்கு இவ்வளவு வாக்கு பாரதிய ஜனதா கட்சி வர தேர்தலில் வாங்குங்கிறதுக்கான ஒரு கருத்து கணிப்பு வர்றதுக்கான காரணமா சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த அவர் நடந்திருக்காரு, வளர்ந்திருக்காரு, கட்சி வளர்ந்துருக்குன்னா அதை நீங்க ப்ரூவ் பண்ண முடியல. எலெக்ஷன் மூலியமா தானே நீங்க அதை ப்ரூவ் பண்ண முடியும். இப்ப சீமான் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சின்னு எதுக்கு சொல்றோம்? 7% ஓட்டு வாங்கியிருக்காரு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில். வாக்குக்கு பணம் கொடுக்காம 234 தொகுதியில விவசாய சின்னத்தை போட்டு காசையும் கொடுக்காம 7% ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்படின்னா நாங்க மூணாவது பெரிய கட்சின்னு கிளைம் பண்றோம்னா எங்கிட்ட ஓட்டு சதவீதம் நாங்க அதை வச்சு கிளைம் பண்றோம். நீங்க தேர்தல் நீங்க பாரதிய ஜனதா கட்சி 40 தொகுதி, 40 மக்களவை தொகுதி, புதுச்சேரி உட்பட 40 தொகுதியில் தனிச்சு நில்லுங்க. இன்னும் தனிச்சு நின்று ஜெயிச்சுட்டு 18% ஓட்டு வாங்கிட்டு அதுக்கடுத்து பேசுங்க. வர்றதுக்கே முன்னாடி நீங்க நாங்க இவ்வளவு வந்துருவோம் அவ்வளவு வந்துருவோம் சொல்லிட்டு இந்த அவர் மோடி ஐயா சொல்ற மாதிரி வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய களத்துல உங்களுக்கு அவ்வளவு சதவீத வாக்குலாம் வரப்போறது கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்கு, 7% ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா அடுத்த தேர்தல் அவங்க ஒரு 15-20% வாங்குனாங்கன்னா அது ஓரளவு நம்புற மாதிரி இருக்கு. ஏன்னா 7% வாங்கியிருக்காங்க, அடுத்து ஒரு மடங்கு வளர்ந்து. ஏன்னா நாங்க கட்சி வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் ஆவரேஜா வளர்ந்துருக்கு. 2016 சட்டமன்ற தேர்தலில் 1.1 விழுக்காடு, அதன் பிறகு வந்த மக்களவை தேர்தலில் 3.78, அதன் பிறகு வந்த சட்டமன்ற தேர்தலில் 7% வாக்கு. அப்போ ஒரு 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 ஆவரேஜா ஒரு சராசரியா ஒரு கட்சி வந்து ஒரு மடங்கு ஒரு மடங்கு வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப நாங்க வந்து ஒரு 15% 16% வாங்குவோம்னா ஒரு அதுல வந்து மக்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு நாங்க சொல்றோம்னா அதுல ஒரு நம்பகத்தன்மையோட இருக்கு.
ஒரு நம்புற மாதிரி இருக்கு.
ஏன்னா இவங்க போன கடந்த தேர்தலில் இப்படி வாங்கியிருக்காங்க, இந்த தேர்தலில் வாங்குவாங்கட்டு 2.3.71 கடந்த மக்களவை தேர்தலில் அதுவும் கூட்டணி வச்சு வாங்கிட்டு திடீர்னு ஒரு 19 18 18% ஓட்டு வாங்குவேன்னா அது எப்படி நம்புற மாதிரியா இருக்கு மக்கள்கிட்ட?
இதுல அந்த 18% அப்படிங்கிறத வாக்கு அடிப்படையில பார்க்கும்போது 1 கோடி வாக்கு ஏறத்தாழ வருது.
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன்.
அவ்வளவு வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி பெறுமா?
அதுதான் இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த 1 கோடி வாக்குன்றது 18% வாக்குன்றது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி வாக்கு நெருங்கிறோம். சரி, இந்த 1 கோடி ஓட்டு வாங்கணும்னா அவங்க எத்தனை 40 மக்களவை தொகுதி இருக்கு, 39 தொகுதி தமிழ்நாட்டுல. 39 தொகுதினா தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 2.5 லட்சம் ஓட்டு வாக்குகளாவது வாங்கணும். 2.5 லட்சம் வாக்கு தொகுதிக்கு வாங்கணும். அப்ப அத்தை வந்து என்ன பண்ண முடியும்? அவங்க அந்த 39 தொகுதிக்குன்னா 1 கோடி வாக்கு நெருங்கி வரும். சரி, இந்த 2.5 லட்சம் வாக்கு ஒரு மக்களவை தொகுதிக்குன்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 45,000 இருந்து 50,000 வரைக்கும் வாக்கு வாங்கணும். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 45,000 இருந்து 50,000 வரைக்கும் வாக்குகள் வாங்கணும். அப்போ 50,000 வாக்குகள் வாங்கணும்னா ஒரு மக்களவை ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியா ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 200 வாக்குகள் வரணும். அது சாத்தியமா? 200 வாக்குகள் பிஜேபிக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கா? அது சாத்தியமா? கிடையாது. அவங்களாம் அந்த கருத்து சொல்றவங்க பாத்தீங்கன்னா ஒரு கருத்து திருப்பி மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி 31 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படின்னா சராசரியா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 60 வாக்குகள் வந்து ஒரு வாக்குச்சாவடிக்கு விழுந்திருக்கு. இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து 1 கோடி ஓட்டு நாங்க இலக்கா வச்சிருக்கோம்னா 1 கோடி ஓட்டு வாங்கணும்னா எவ்வளவு வாக்கு வாங்கணும்? ஒரு வாக்குச்சாவடிக்கு சராசரியா 150 முதல் 200 வாக்குகள் வாங்கணும். இப்ப நாங்க அந்த இலக்கா வைக்கிறோம்னா அப்ப நாங்க ஏற்கனவே 60, 65 வாங்கியிருக்கோம். அப்ப அந்த 150ல வந்து 200 வாங்கணும்னா அது ஒரு மக்கள்கிட்ட நம்பகத்தன்மையா இருக்கு. இது எப்படி நம்பகத்தன்மையா இருக்கா? அதுவும் இல்லாம நீங்க வந்து இப்ப கூட்டணி கட்சிகளுக்கு சேர்த்திருக்கிறதுல யார் யாரை சேர்த்திருக்கீங்க? இவர் நம்ம ஜான் பாண்டியன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியனை சேர்த்திருக்கீங்க, அடுத்து ஐயா GK வாசனை சேர்த்திருக்கீங்க, அடுத்து பாரிவேந்தரை சேர்த்திருக்கீங்க, அடுத்து ஏசி சண்முகத்தை சேர்த்திருக்கீங்க. இவங்க யாருமே வந்து தனித்து தேர்தலில் நின்று பலம் நிரூபிக்காதவர்கள். அப்படியே உங்க கூட்டணிக்கு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஐயா டிடிவி அண்ணா டிடிவி வந்திருந்தாலுமே கூட ஐயா ஓபிஎஸ் இது வரைக்கும் பலம் நிரூபிக்காதவர். அவர்கிட்ட என்ன பலம் இருக்கு? பலம் நிரூபிக்காத சிறு சிறு ஜாதி கட்சிகளை சேர்த்து கொண்டுதான் வந்து நீங்க வந்து நாங்க இவ்வளவு பெருசா எங்களை தேடி இத்தனை பேர் வராங்க அத்தனை பேர் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை நீங்க கிரியேட் பண்றீங்க, மக்கள்கிட்ட ஒரு நரேஷனை செட் பண்றீங்க, நாங்க வந்துரும் வந்துரும் சொல்லிட்டு. தேர்தல் முடிவுகள்ல மே மாதம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அதிமுக வந்து பலவீனப்பட்டிருக்கு. அதிமுகவினுடைய வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு திரும்புறதுனாலதான் இந்த 18% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியா பாரதிய ஜனதா தரப்புல சொல்லப்படுது.
இல்ல, அது வந்து என்னன்னா பாரதிய ஜனதா விஜய் அதிமுக வந்து பலவீனம் அடைஞ்சிருக்குன்னா உண்மைதான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பலவீனம் அடைஞ்ச வாக்குகள் வந்து பாஜக போகுமா கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்ப 2016 சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து 1.1 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தோம். அதுவே அவங்க இறக்குறாங்க. 2019 மக்களவைத் தேர்தலில் 4% வாக்குகிட்ட நெருங்கிடுறோம். அப்ப யார்கிட்ட நம்ம வாக்கை எடுக்கிறோம்? அதிமுக இருந்தே நம்ம வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறோம். அதே 2021 மக்களவைத் தேர்தலில் 7% ஓட்டு வாங்கிடுறோம். இப்ப அதிமுகவோட வாக்குகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா, அப்ப அதிமுக பலவீனம் அடைகிறது, பலவீனம் அடைகிறது நாம் தமிழர் கட்சிக்கு தான் பலமே ஒழிய பாஜகவுக்கு பலம் கிடையாது. அது பாஜக வந்து தேர்தலில் நின்று அவங்க வந்து அவங்களோட வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க பேச போறது கிடையாது.
இந்த கருத்து கணிப்புல மேலும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சிக்கு ஏறத்தாழ 7% கிட்ட தான் வாக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலையும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து 2019 மக்களவை தேர்தலும் சரி, நம்ம கட்சியை வந்து பாத்தீங்கன்னா கருத்து கணிப்புல ஒரு கருத்தாவே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதர்ஸ் வந்து மற்றவைன்னு போட்டுருவாங்க, இல்லைன்னா நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி 2% 3% போட்டுருவாங்க. அப்படித்தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாடு முழுவதுமே பாத்தீங்கன்னா 3% வாக்குகள் தான் கொடுத்திருந்தாங்க. பரவாயில்ல, எல்லா கட்சி எல்லா கருத்து கணிப்பும் அதுதான் சொன்னாங்க. நம்ம ஐயா டிடிவி மேல போயிடுவாங்க, மக்கள் நீதி மய்யம் மேல போயிடும், அவங்க 3-4 சீட்டு வந்துருவாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டு வராது அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனா ரிசல்ட் எப்படி வந்துச்சு? நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம் வந்துச்சு, 7% வாக்குகள் வாங்கியிருந்தது, 3ஆம் இடம் வந்தது. தென் தமிழ்நாட்டிலையும் டெல்டா பகுதியிலும் சென்னை கொஞ்சம் சரௌண்டிங்லையும் பாத்தீங்கன்னா 20,000 ஒவ்வொரு வாக்குச்சாவடி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 10%, 12%, 13%, அது மாதிரி 10%க்கு மேல நம்ம என்ன பண்ணியிருந்தோம், வாக்குகள் எடுத்திருந்தோம். அதுதான் வந்து இப்ப நமக்கு இந்த தேர்தலில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 7.26% வாக்குகள் கொடுத்துருக்காங்க. அப்ப இது வந்து என்ன ஒரு இதை கிரியேட் பண்றான், நாம் தமிழர் கட்சி இன்னும் வளரல, பிஜேபி வளர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு நரேஷனை செட் பண்றான். இது பொய். கடந்த தேர்தலில் 3% கொடுத்திருந்தாங்க, நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், 7% வந்துட்டோம். இப்ப 7% அவன் கொடுத்துருக்கான். அப்ப நம்ம உறுதியா வந்து 15% மேல நம்ம வாக்குகள் வாங்க போகிறோம். பல தொகுதியிலும் நம்ம வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாக்குகள் சிதறதுனால.
நன்றி சார், உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.